அண்ணே வணக்கம். உங்கள் பேர் என்னண்ணே?
என்னோட பேர் முத்துகுமார்.
முத்துகுமார். சிறப்பு. நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் எத்தனை வருஷமாக பயணிக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சியில் இரண்டாயிரத்தி ஒம்பது இயக்கமாக ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இருந்து பின்னாலே வந்துட்டுருக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே இந்த கட்சியை ஆரம்பிக்குதுங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எப்படிண்ணே இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு தெரிய வந்தது?
கட்சின்றது அப்போ வந்து நமக்கு நாம் தமிழர் இயக்கமாக தான் இருந்தது.
சரிங்க.
ஈழத்தமிழர் பிரச்சனையில் நம்ம தொப்புள் குடி உறவுகள் சுட்டு கொல்லப்பட்டு, நம்மளோட உரிமைகள் பறிக்கப்பட்டு, நம்ம உறவுகள் வன்முணர்வு செய்யப்பட்டு, சிசுக்கள் வயிற்றிலே அழிக்கப்படும் போது அந்த நேரங்களில் நான் சிறுபிள்ளையாக இருக்கும்போது இருந்தே எனக்கு அது வேதனையை கொடுத்துச்சு. அப்போ இருந்தே நமக்கான தலைவர் இல்லை, யார் நம்ம தலைவர்னு தேடும்போது தலைவர் பிரபாகரன் அவர் தெரிய வந்தார். அவரோட கொள்கைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை பின்பற்றி தான் நம்மளும் போய்க்கிறோம். நம்ம வந்து ஆயுத முன்னெடுப்புக்கு நம்ம இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் அனுமதி இல்லாதனால அதுக்கான அரசியல் யார் முன்னெடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்து அண்ணன் சீமான் முன்னெடுக்கும் பொழுது அவரை பின்தொடர்ந்து நான் வர ஆரம்பித்தேன்.
சிறப்பு. தலைவர் பிரபாகரன் அப்படிங்கிறவருடைய பெயர் உங்களுக்கு முதல் முதல் எப்போ கேள்விப்படுறீங்க? அவர் இருக்காருன்னு எப்போ உங்களுக்கு தெரியும்? எத்தனை வயசில் உங்களுக்கு தெரியும்?
தலைவர் என் நான் என்னுடைய பதினேழாவது வயதில் வந்து தலைவர் பிரபாகரனுடைய முதல் புகைப்படத்தை நான் பார்த்துருக்கிறேன்.
சரிங்க.
அதுக்கு முன்பு வந்து இலங்கை தமிழருக்காக வந்து ரெண்டு மூன்று அமைப்புகள் போராட்டம் நடத்துது. அதுக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் நிதியுதவி ரெண்டு கோடி ரூபாய் நிதியுதவி கொடுத்துருக்கிறாரு. அதில் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பு இருக்குது. அதனோட பெயர் வந்து தமிழீழ விடுதலை புலிகள்ன்றது எனக்கு சிறு வயதில் எங்கள் அப்பா அம்மா சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
அதன் பின்தொடர்ச்சியாகத்தான் நான் வந்து தலைவரை வந்து நான் செய்திகளிலோ அப்போ வந்து சமூக ஊடகங்கள்ல அவ்வளவா நம்மளோட ஈழத்தமிழர் பிரச்சனைகளை காட்டலை.
ம்.
காரணம் அந்த திராவிட கட்சிகளாக இருக்கலாம், ஆண்ட கட்சிகளோட துரோகங்களாக இருக்கலாம், அது என்னன்னு தெரியல. ஆனால் வந்து எனக்கு அப்போ பதினேழு வயதில் தலைவர் பிரபாகரனுடைய புகைப்படத்தை முதல் முதலாக பார்த்து இப்போ எனக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒரு வயதாகுது.
ம்.
இன்ன வரைக்கும் நான் தலைவரை தான் நான் பின்பற்றிட்டு இருக்கேன்.
சிறப்பு.
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷங்களாக வந்து ஒரு தனி மனிதன் ஒரு தமிழனுக்காக ஒரு இராணுவத்தை கட்டமைச்சு கட்டுக்கோப்போட ஒரு சீ சீரிய முறையில் ஒரு இராணுவத்தை கொண்டு வர்றதுங்கிறது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
அதை வந்து தலைவர் பிரபாகரன் கொண்டு வந்தது வந்து மிகப்பெரிய விஷயம். அது தமிழர்கள் அனைவருக்கும் ரத்தத்திலே இயல்பான ஒரு விஷயம். அதை உணர்ந்துக்கிட்டாங்கன்னா இன்னும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு கேள்வி இருக்குதுங்க.
கேளுங்கண்ணே.
என்னுடைய பள்ளி பருவத்திலிருந்து கல்லூரி பருவத்திலிருந்து இன்றைக்கி வரைக்கும் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து ரொம்ப பொதுவான ஒரு பெயராக எந்த அளவுக்கு வந்து சுரேஷ் ரமேசன் இருக்காங்களோ அதுக்கு சமமாக நான் பார்த்துருக்கேன்.
சரிங்க.
அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு தலைவருடைய பாதிப்பு, அதாவது அவருடைய எண்ணங்கள் தமிழகத்தில் வாழ்ந்துருக்கக்கூடிய தமிழர்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இதுக்கு முன்ன வந்து திராவிட கட்சிகளோட சூழ்ச்சியினால் அது தெரிய வரலை.
ம்.
இப்போ அண்ணன் வந்த பிறகு பெரும்பாலும் அவரோட இது தெரிய வந்து தன்னோட தலைமுறையவே தன்னோட குடும்பத்தை வம்சத்தை ஒரு இனத்துக்காக இழந்த ஒரு தலைவருங்கிறது யாருமே கிடையாது. சில பேர் சொல்லிக்கிறாங்க வாரிசு அரசியல், தன் மக்கள் தன் மக்கள் தன் மக்களுக்காகவே கட்சி நடத்தக்கூடியவங்க இருக்கிற இடத்துல மக்களுக்காக, மொழிக்காக, ஒரு தேசிய இனத்துக்காக ஒரு படையை கட்டமைச்சு போகிற பிரபாகரனை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பொதுவான பெயரை எடுக்க முடியாது.
ம். ம்.
அவரோட இன்னொரு பெயர் ஒன்று இருக்குது, கரிகாலன்னு சொல்லிட்டு.
ம்.
அது அவருக்கு மிகச் சரியான பொருத்தமான ஒரு பெயர்.
சிறப்பு.
தலைவர் பிரபாகரன் என்றைக்குமே மக்கள் மனசில் வந்து நின்றுட்டே தான் இருப்பார். உண்மையான தமிழனுக்கு அவர் வந்து என்றைக்குமே தலைவராக இருப்பார். இருந்தால் தலைவன், இல்லையேல் இறைவன் என்ற கோட்பாட்டில் நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம்.
இறைவன். சிறப்பு. நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து நான் ரொம்ப அண்மை காலத்தில் தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த கட்சி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுங்கிற காரணம் ஒரு குறுகிய லைன் வரியில் சொல்ல முடியுமா?
இனத்தின் தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக போராடிய தமிழீழ விடுதலை புலிகளுக்கு தடைகள் விதிக்கப்பட்டது. அந்த தடைகளை நீக்கணும். தமிழீழ பரப்புகளை தமிழக தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசக்கூடிய தேசிய மக்களுக்கு பிடிச்சு கொடுக்கணும்னா தற்போதைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கனால ஆயுத முன்னெடுப்பு பலனளிக்காது. அதற்கான அழுத்தத்தை கொடுக்கணும்னா அருகாமையில் உள்ள நம்ம தாய் நிலமான தமிழ் தமிழ்நாட்டிலிருந்து தான் வந்து கொடுக்க முடியும். அதுக்கு நமக்கு அரசியல் பலம் வேணும். அதனால நாம் தமிழர் கட்சியை வந்து நம்ம ஒரு இதாக தான் பார்க்கணும். இதுக்கு தான் ஆதரவு கொடுக்கணும்.
சரிங்க.
மற்ற யாருக்குமே நம்மளோட வழி புரியாது. நம்ம வீட்டில் உள்ள வழி நமக்கு தானே புரியும், மற்றவங்களுக்கு புரியாதுல்ல.
சிறப்பு. சிறப்பு. எதனால் அண்ணன் சீமான் எந்த ஒரு தேசிய கட்சிகள் வந்து இல்லை எந்த ஒரு கட்சிகள் கூடமேவும் திராவிட கட்சி தேசிய கட்சி கூட கூட்டு, அதாவது ஒன்று சேர மாட்டேன், அவங்க கூட சேர்ந்து நாங்கள் பயணிக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா?
புலி பசிச்சாலும் இறந்து போன உணவை திங்காது.
ம்.
அதுபோல தான் தனியே இருந்தாலும் வந்து கம்பீரத்தோடு இருக்கும். வன்னிக்காட்டு புலி என்றைக்குமே வந்து பயந்து பின்வாங்காது. அது திராவிட கட்சிகளோட இணைஞ்சு வந்து மண்ணோட மண்ணாகிறத அண்ணன் என்றைக்குமே விரும்ப மாட்டார். அண்ணனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல லட்சம் முப்பது லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரு. அண்ணனுக்கு அண்ணனை நம்பி வந்திருக்காங்க. அவங்களுக்கு அண்ணன் என்னைக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதனால அந்த ஒரு ஸ்டாண்ட் அண்ணன் எடுத்திருக்காரு.
இல்லை, அடிப்படையான காரணம் என்ன? எதனால் இவர் அவங்க மேலே அவ்வளோ கோபமாக இருக்கார்? காங்கிரஸ் மேலேயோ திமுக துரோகம்
துரோகம்னு துரோகம், தமிழ் தேசிய இனத்துக்கு அவங்க எல்லாம் செஞ்ச ஒரு ஆதரவு நிலைப்பாடில் இருக்க மாதிரியே செஞ்ச துரோகம், நம்பிக்கை துரோகம்.
செஞ்ச துரோகம், நம்பிக்கை துரோகம் முழுக்க முழுக்க. அந்த இடத்துல இருந்திருந்தால் அவங்க எவ்வளவோ செஞ்சுருந்துருக்கலாம், ஆனால் செய்யலை.
அழுத்தங்கள் கொடுத்துருக்கலாம்.
ம்.
நீங்கள் எங்களுக்கு தமிழீழத்தை பெற்றுக் கொடுங்க, அண்ணன் சொன்ன மாதிரி தமிழீழத்தை பெற்றுக் கொடுங்க, இல்லைன்னா உங்களோட ஆதரவை நாங்கள் நிலைப்பாடை நாங்கள் பின்வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
அப்போ ஜெயலலிதா அம்மாவும் ஆட்சியில் இருந்தாங்க, எம்பிக்கள் வச்சுருந்தாங்க.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துலேயும் ஐயா கலைஞர் கருணாநிதியும் எம்பிக்கள் வச்சுருந்தாங்க.
ம்.
ஆனால் அவர் என்ன பண்ணார், அவரோட குடும்பத்துக்கு வந்து ஒரு பொறுப்பு கேட்டு ஒரு அமைச்சர் பதவியை கேட்டு தான் நாங்கள் போய் நின்றுருந்தாரு.
கண்டிப்பாக.
மக்களுக்காக போராடணும்னு யாரும் வரலையே.
சிறப்பு. அதாவது சீமான் அவர்கள் எனக்கும் வந்து ஒரு முன்னோடியாக இப்போ திகழ்ந்து கொண்டிருக்கிறாரு. அவர் வந்து பல புத்தகங்கள் படிக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுருக்காரு அப்படின்னு ஒன்று இருக்குது. அது அவருக்கு அந்த பழக்கம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
கட்டாயம் தெரியும் தெரியும்.
தெரியும். அவ
அண்ணனோட வாகனத்தில் முன்பகுதியில் பார்த்தீங்கன்னாலே பல புத்தகங்கள் இருக்குது. அண்ணன் நேரத்தை வீணடிக்கிறது இல்லை, பல புத்தகங்கள் படித்து அறிவு மென்மேலும் தீட்டிக் கொள்கிறார்.
தீட்டிக் கொள்கிறார். சமீப காலத்தில் மூணு ஊரில் நடக்க வேண்டியிருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு அப்படி உங்கள் திட்டத்தை வந்து ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அரங்கமாக திறந்திருக்காங்க. அதை பற்றின உங்களுடைய கருத்து?
அது தேவையற்றதுண்ணே, தேவையற்றது.
தேவையற்றது. ம்.
அது என்ன பண்ணியிருக்கிறாங்க, கலைஞர் நூற்றாண்டு நினைவு ஜல்லிக்கட்டு வாசல்னு வச்சுருக்காங்க.
ம். ம்.
நாங்கள் ரெண்டு கம்பம் நட்டு வச்சுட்டு நாங்கள் மாடை ஓட விடுவோம். நாங்கள் மாடு ஓட்டுறதை நாட்டு மாடை வளர்க்கணுன்றதுக்காக தான் ஜல்லிக்கட்டு வச்சு போகிறோம்.
ம்.
இந்த ஜல்லிக்கட்டு மாடை எங்கள் வீட்டில் ஒரு உயிராகவும் ஒரு உறவாகவும் எங்கள் உடன் பிறந்த ஒரு உயிரினமாக தான் நாங்கள் வந்து கருதுகிறோம்.
ம். ம்.
உயிரினம்னு சொல்லக்கூடாது, உறவு, அண்ணன் தம்பி குழந்தைகள் இந்த மாதிரி தான் நாங்கள் கருதுகிறோம்.
ம்.
அந்த முன்னோர்கள், எங்கள் முன்னோர்கள்லாம் வந்து புகைப்படமே எடுத்து வீட்டில் வச்சுருந்தாங்க.
ம்.
இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து நாட்டு மாடு இருந்துச்சுன்னா வந்து அந்த ஊட்டச்சத்து கிடச்சிரும், குறைபாடுகள் வராது, நம்ம மருந்து விற்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி சில அந்நிய சக்திகள் பண்ண பின்னால் பெரிய அரசியல் இருக்குது.
ம். அது பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்குது.
அதனால் வந்து அதை அழிக்க பார்க்குறாங்க. அதை வச்சு இவங்க அரசியல் பண்ணுறாங்க.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது.
கேளுங்கண்ணே.
இப்போ ஏறு தழுவுதல் முடிஞ்சிருச்சு பொங்கலில்.
சரிங்கண்ணே.
மீதி இருக்கக்கூடிய பத்து மாதங்களும் பதினோரு மாதங்களும் இந்த அரங்கத்தில் என்ன செய்வாங்க?
அரங்கம் சும்மா தான் இருக்குங்க. அதை வந்து முறையாக வந்து உங்க பராமரிப்பாங்களான்னு தெரியாது.
ம்.
கட்டப்பட்ட எந்த ஒரு இதுவுமே வந்து முறையாக கட்டியிருக்காங்க.
இதை நம்ம ஊரில் ஒரு பேருந்து நிறுத்தக்கூடிய இடம் இருக்குல்ல, அதுவேவும் சரியாக ம பராமரிக்கப்படலைன்னா அந்த இடத்துல எப்படி?
இப்போ நம்ம நின்று பேசிகிட்டு இருக்கிறது நம்ம பேருந்து நிலையத்தில் தான் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
கொஞ்சம் சுற்றி முற்றி மக்களுக்கு காமிச்சிங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரம் பராமரிப்பு செய்யப்பட்டிருக்கு.
ம்.
ஒரு நிழற்குடை கூட இல்லாத ஒரு பேருந்து நிலையம்.
ம். ம். ம்.
இது தேவையற்றது தான். முதல்ல இருந்ததே சிறப்பாக இருந்தது. அது தேவையில்லாத விஷயங்களில் நிறையா செலவு பண்ணுறாங்க.
வீரியமான செலவு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா தேனி மாவட்டத்தில் தாடிச்சேரின்னு ஒரு ஊராட்சி.
ம்.
அதில் வந்து ஊராட்சி நிதியும் வருது, ஒன்றிய கவுன்சிலர் நிதி, அதாவது ஒன்றிய சேர்மன் நிதியும் வருது.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்மாய் இருக்குது.
ம்.
அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம்னு போட்டு பத்து லட்சத்துக்கு வந்து ரெண்டு இடத்துல படித்துறை கட்டியிருக்கிறாங்க.
ம்.
வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் அந்த படித்துறை கட்டியிருக்க ரெண்டு கண்மாய குளத்துலேயும் நீர் வரத்துக்கு வழி கிடையாது.
வழி இல்லை. ம்.
அந்த பத்து லட்சத்தை நீங்கள் இதில் செலவு பண்ணதுக்கு நீர் வரத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தீங்கன்னா நீர் பெருகி இருக்கும், அதுக்கு பிறகு தேவையானதில் செஞ்சுருக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி வீண் விரைய செலவுகள் நிறையா வருது. தேவையற்ற இடத்துல கோயிலுக்கு முன்னால் வந்து கழிவறையை கட்டி வச்சு அது தேவையற்றது.
ம். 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 ம்.
அந்த மாதிரி தேவையற்ற விஷயங்களை செய்ய வேண்டியதில்லை. இப்போ நம்ம போடி தொகுதியே வச்சுக்கோங்க. ஐயா பன்னீர்செல்வம் முதல் முறையாக போட்டி போடும்போது போடி முழுவதுமே பார்த்தீங்கன்னா சாலைகள் போட்டு வெள்ளை கலர் கோடு போட்டு பைபாஸ் சாலை மாதிரி போட்டாங்க. போட்ட அடுத்த ஆண்டே பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்ததே, ஐயா மறுபடியும் வென்றாரு, பாதாள சாக்கடைன்னு ரோட்டை தோண்டி போட்டாங்க. இப்போ போய் பாருங்கள் நம்ம ரோடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அது வந்து ஒரு அவங்க சம்பாதிக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு தவிர மக்கள் மேலே வந்து யாருக்கும் ஒரு ஒரு இது இருக்க மாதிரி தெரியல.
ம். தெரியலை. அப்போ விவசாயத்தை முன்னெடுத்து இயற்கை விவசாயம், தரமான கல்வி, தரமான மருத்துவம், இது எல்லாத்தையுமே சீமான் அவர்கள் வந்து சரியான முறையில் திட்டமிட்டு வச்சிருக்காருன்னு நம்புறீங்களா?
இது மூணுமே அடிப்படை தான்.
அடிப்படை.
என்னென்னா இந்தியா வந்து விவசாய நாடுங்கிறத தான் உலக நாடுகளில் தெரிஞ்சிருக்கு.
ம்.
நம்ம இப்போ உள்ளவங்களுக்கு அது விவசாயம்னா என்னன்னே தெரியல. எல்லாத்தையும் அழிச்சு போட்டு பரந்தூரில் ஏர்போர்ட் கட்டுறான், இருக்கிற ஏர்போர்ட்டை சரி பண்ண மாட்டாங்க, பறக்கிறதுக்கே விமானம் இல்லையா, இதில் வந்து ஏர்போர்ட் கட்டுறாங்க.
ம்.
அந்த மாதிரி போகிறாங்க. விவசாய நாடுங்கிறதே மறந்துட்டாங்க. கார்பரேட்டுக்கு அடிமையாக ரெண்டு கார்ப்பரேட் அதிபர்களுக்கு அவங்க பேரை சொல்ல விரும்பலை, அவங்கள மாதிரி ஆட்களுக்கு ஒரு அடிமையாக வந்து இதை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
முதலாளிகள்.
அது வந்து தேவையற்றது.
சிறப்பு.
சுத்தமான குடிநீர் என்ன அத்தியாவசியம். அது வந்து இயற்கை கொடுக்குற கொடை.
ம்.
அதுக்கு வந்து நம்ம பணம் வசூலிக்கிறது வந்து ரொம்ப பெற்ற தாயோட மாற அறுத்து அதில் ரத்தத்தை குடிக்கிறது மாதிரி சமானம்.
கொடுமையான ஒரு விஷயம்.
அது செய்யக்கூடாது, அது தவறு. இயற்கை முறையில் விவசாயம் பண்ணி கொண்டு வந்த காலங்கள் போய் செயற்கை முறையில் மண்ணை மலடாக்குறது நிறுத்தப்பட வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு bodinayakkanur ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் பரமசிவன் நம்ம தென்கைலாய மலை ஒன்று இருக்குது, பரமசிவன் மலை கோயில்.
ம்.
சுற்றி உள்ள பகுதிகள் பூரா தென்னந்தோட்டங்கள், விவசாய நிலமாக இருந்துச்சு. இன்றைக்கி போய் பார்க்குறேன் ஃபுல்லாக கட்டடங்கள். அப்போ விவசாய நிலங்கள் அழிஞ்சு போச்சு, நீர்வழியெல்லாம் தடைப்பட்டு போச்சு. இந்த மாதிரி இருக்கையில் வந்து நாளடைவில் விவசாய நாடுங்கிற ஒரு தகுதியை இந்தியா இழந்துரும்.
ம். சிறப்பு.
அது மாற்றணும்.
ஓட்டுக்கு வாங்குற காசு.
அது அதுக்கு என்ன சொல்கிறது, நிறுத்துறதுக்கான வழிமுறைனா மக்கள் தங்களை தங்களே மாற்றிக்கணும்.
அதை நிறுத்துறதுக்கு ஏதாச்சும் வழிமுறைகள் இருக்கா?
முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், கவுன்சிலருக்கு சம்பளம் கிடையாதுங்கிறது மக்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
சிறப்பு. ம்.
ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஆயிரத்தி நானூறுரூவா தான் சம்பளம்.
ம். ம்.
மாதத்துக்கு ரெண்டு தடவை இது பண்ணி டீ காசு எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதுதான் நடைமுறை.
ம்.
அதுக்கு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்கன்னு யோசிக்க வேண்டாமா? ஐம்பது லட்ச ரூபா ஒன்றிய நிதி வருதுன்னு வச்சுங்க, அந்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு இவங்க ஐம்பது லட்சம் செலவு பண்ணாங்கன்னா உங்களுக்கு என்ன தரமான ஒரு வசதி கிடைக்கும்? ஒரு தெருவிளக்கு வசதி கிடைக்குமா?
ம்.
ஒரு சாலை வசதி கிடைக்குமா?
இப்போ இப்போ இருக்கக்கூடியவங்க காசு கொடுக்குறாங்க ஓட்டு போடுறதுக்கு, வாங்கலாமா கூடாதா?
ம் வாங்குறதும் தவறு, கொடுப்பதும் தவறு.
சரி, ரெண்டுமே தவறு.
சில ரொட்டி துண்டுகளுக்காக உங்களோட பொன்னான விஷயங்களை விற்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய அறிஞர் ஒருத்தர் சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம்.
அது எல்லாருக்கும் புரிஞ்சால் சரிதான்.
சரி சரி. இப்போ நான் காசை வாங்கிட்டு வேறு ஒருத்தனுக்கு மாற்றி ஓட்டு போட்டா?
அது பணம் வாங்குறதே தவறு, கொடுக்குறதும் தவறு. அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலை, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ம். நான் வாங்கிட்டு மாற்றி மாற்றி ஓட்டை போட்டேன்னா நாளைக்கு அவனுக்கு தெரியுமில்ல இவன் போட மாட்டான்டா அப்படின்னு, அப்போ அவனே நிறுத்திக்கிடுவான்ல.
அது அந்த விஷயத்துக்கு எனக்கு உடன்பாடு, பணம் கொடுப்பதிலே உடன்பாடு இல்லை, வாங்குறதும் இல்லை, உடன்பாடு இல்லை.
உடன்பாடு கொடுக்கறதும் இல்லை, வாங்குறதும் இல்லை. சிறப்பு. ம். மிக்க நன்றி உங்களோட நேரத்தை ஒதுக்கி சொன்னதுக்கு. உங்களுடைய மற்ற கருத்துக்கள் ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், கடைசியாக முடிச்சுக்கலாம்.
மற்ற கருத்துக்கள், மக்கள் கொஞ்சம் தெளிவடைஞ்சு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம பணத்தை ஒரு ஐநூறுரூவா வாங்கிட்டு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி பைசா கூட அது வராது.
ம்.
அஞ்சு ஆண்டை கையில் கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், நாலாயிரம் கோடியை முடிச்சுட்டாங்க. அதுக்கு என்ன ப பதிலுன்னு தெரியல.
ம்.
பள்ளிக்கூடத்தை சீரமைக்க காசு இல்லை, எண்பத்தி மூணு கோடியில் வந்து செலவைக்கிறதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட வரிப்பணம் வீணடிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் ஐநூறுரூவா பணம் வாங்குறதை தவிருங்க. முதல்ல வாக்குக்கு பணம் வாங்காதீங்க.
ம்.
உங்களோட வாக்கு உங்களோட உரிமை. இப்போ நாட்டுக்கு நீங்கள் ஒரு நாள் தான் முதலாளி. அந்த வாக்களிக்கிறதுனா அதை நீங்கள் முறையாக சரியாக பின்பற்றினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஆமாம்.